உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் கட்சிகள், குறிப்பாக தவெக மீதான கவனம், தவெக மீதான விமர்சனம், விஜய் மீதான விமர்சனம் தொடர்ந்துகிட்டே இருக்கு ஒரு பக்கம். Right, okay. Trisha சம்பந்தப்பட்டமான விஷயத்தை பேசியிருந்தார் தமிழக பாஜகவினுடைய தலைவர் NayinarNagendran. அதுக்கு ஏன் வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு கேட்கல அப்படின்ற மாதிரி செய்தியாளர்கள் கேட்டதுக்கெல்லாம் கூட ஒரு மாதிரி மழுப்பலாக பதில் சொல்லிட்டார் வந்து. ஆனால் பல இடத்துல அது கண்டனம் வந்தது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, சரி, பிஜேபி ஏன் இந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிடுறாங்க விஜய் மேலே, அவங்க எதுவும் எதிர்ப்பு காட்டாம தானே இருந்தாங்க அப்படின்னு. மிக முக்கியமான விஷயம், தவெகவுடன் காங்கிரஸ் இணைஞ்சிட போகுது, கூட்டணிக்கு வந்துட போகுது அப்படின்ற ஒரு பயம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஏன்னா இப்போ வந்து டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுத்துக்கும் நடுவில் ஓட்டை யார் ஓட்டை ஒரு பிரிப்பா இருப்பா? ஏன்னா 18லேருந்து 21% அப்படின்னு மற்ற ஊடகங்கள் எடுக்கிற கருத்து கணிப்புப்படி. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, காங்கிரஸ் ரொம்ப தீவிரமாக, காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு பிரிவினர் விஜயுடன் கூட்டணி வச்சுக்கிறதுல மிக ஆர்வமா இருக்கிறாங்க, கவனமா இருக்கிறாங்க, அதில் விருப்பமா இருக்கிறாங்க அப்படின்றதுல வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா விஜயோடைய வீட்லையா அலுவலகத்தில் இதில் வீட்டிலன்றாங்க, நீலாங்கர வீட்டில் காங்கிரஸை சேர்ந்த சில முக்கியஸ்தர்கள் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி இவங்கெல்லாம் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினதா அல்லது பேசுனதா ஒரு விஷயம் போகுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சில பேர் வந்து இல்லைங்க உறுதியான தகவலுங்க, இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப சீக்ரெட்டாக எந்த மீடியாவுக்கும் லீக் ஆகாத அளவுக்கு இருந்தது. அப்படி ஒரு இது இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் மாணிக்கம் தாகூர் வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கார் திமுக மேலே. இந்த 5000 ரூபாய் கொடுத்தது கூட கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. அப்புறம் காங்கிரஸை எதிர்த்து விமர்சனம் பண்ணி பேசின மதுரையை சேர்ந்த திமுக நிர்வாகி மேலே நீங்கள் ஏன் வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு மாணிக்கம் தாகூர் கேட்ட அவர் தான் கிட்டத்தட்ட மாணிக்கம் தாகூரும் பிரவீன் சக்கரவர்த்தியும் தான் வந்து அதிகப்படியாக தாவேகாவுடன் விஜயுடன் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த விஷயம் போய்கிட்டே இருக்குது. அதாவது நம்ம சொன்ன மாதிரி அவங்களுடைய நோக்கம் என்னன்னா 2026 மட்டும் கிடையாது காங்கிரஸுக்கு, அடுத்து வரப்போகிற உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல், அதை பிறகு வர சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தமிழகத்தில் ஒரு வலுவான அணியாக இங்கே இருக்கும். 50 வருஷமா சார்ந்து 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 தான் இருக்கிறோம். நாம எங்கன்னா தனித்துவமா இருக்கிறோமா? இப்ப பிஜேபியோட வளர்ச்சி பாருங்க, தமிழ்நாட்டில் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு விஜய் மாதிரியான ஒருத்தருடன் விஜயுடன் கூட்டணி வச்சாதான் இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு நம்ம பக்கம் கவனம் திரும்பும். குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டு விஜய்க்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, இவங்க சீக்ரெட் மீட்டிங் நடத்துனாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு பக்கம் விவாதம் போயிட்டு இருக்கும் பொழுது, இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற நேரம் வந்து காங்கிரஸ் தலைவர், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவசரமாக டெல்லி பயணம்னு.
ஏன்னா நேற்று விஜய் வீட்டில் நடந்த அந்த மீட்டிங்கில் கூட ராகுல் காந்தி ஃபோனில் பேசுனதாலாம் தகவல் இருக்குது. இது வந்து உறுதி செய்யப்படாத தகவல். நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அரசியல் களம், தேர்தல் இந்த சூடு பிடிச்சிருச்சு. ஏப்ரல் மாதம் தேர்தலுக்கான தேதி அறிவிச்சிருவாங்க. ஏப்ரல் மாதம் என்ன தேதின்னு சொல்லிடுவாங்க. அதனால சூடு பிடிச்சிருச்சுப்பா ஒரு பக்கம். நீங்கள் விஜய் மீது தொடர்ச்சியாக வந்த விமர்சனங்கள், விஜய் ஒரு பெரிய கட்சி கிடையாதுப்பா, தாவேக்காலாம் ஒன்றும் செல்ல காசு இந்த எலெக்ஷனோட காணாமல் போயிடும், அக்டோபர் மாதம் அவர் நடிக்க வராரு விஜய், அப்புறமா கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தவெக மீது விஜய் மீது இளைஞர்களுடைய கவனம் அதிகமாக இருக்கிறது. போற இடம்லாம் கூட்டமா இருக்குது. இது வந்து நிச்சயமா எந்த கட்சியா இருந்தாலும் எரிச்சல் தான் ஏற்படுது. ஒரு பக்கம் எடப்பாடி, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன், உதயநிதி, இப்படியா ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, இருக்கதான் செய்யும். ஏன்னா வந்தாச்சு இல்லை, தேர்தல் வந்தாச்சு இல்லை. இதெல்லாம் மீறி விஜய் கட்சியில இணையறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் செல்லா காசு, அவங்களுக்கு மார்க்கெட் போனவங்க, அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத், இவங்கெல்லாம் மார்க்கெட் போனவங்களாம் தெரியல, ஓகே. இப்போ வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ, 2016 அதிமுக எம்எல்ஏ இருந்தவர் வந்து கடந்த தேர்தலில் குறைஞ்ச வாக்கில் தான் அவர் வந்து தோத்திருக்காரு. அப்போ செல்வாக்கு இருக்கு அவருக்கு அந்த தொகுதியில். அவர் வந்து தவெகவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க தவெக எங்க வருவாங்க, இங்கே கொள்கை கோட்பாடு இதுக்கெல்லாம் பார்த்து அவங்க வரதான் செய்வாங்க. நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், யார் வந்தாலும் ரைட்டு, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு என்னதான் விமர்சனம் இருந்தால் கூட நாங்கள் ரெடியாக இருக்கணும். இந்த கொள்கை கோட்பாடு அப்படின் பொழுது அவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே சொல்லியிருக்கார் வந்து, உண்மையிலே விஜய் கட்சிக்கு தாவேக்காவிற்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குன்னு தெரியல, ஒரு A4 ஷீட்டில் எழுதின கொள்கையும் கோட்பாடுமா தான் இருக்குது, மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு திமுகவை தாண்டி பிஜேபி பயங்கரமாக ட்ரிகர் ஆகி போயிருக்காங்க, பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா பிஜேபி கடைசி நேரம் வரைக்கும் வந்து தவெக தங்களா கூட என்டிஏ கூட்டணியில் இணையும் அப்படின்னு ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அது இல்லைன்னு முடிவாகி போச்சு. நாங்கள் எந்த கூட்டணியும் கிடையாதுங்க, நாங்கள் தனிச்சே தாங்க நிற்போம், பார்த்துக்கலாங்கன்னு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அரிசின்னு ஒரு பட விழா, கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் நடிச்சிருக்காரு. அவர் தான் வந்து கதையின் நாயகனாக நடிச்சிருக்காரு. அந்த கதை கூட எனக்கு என்ன தெரியும், ஒரு நல்ல லைன் அது. அதனுடைய ஆடியோ லான்ச் விழா வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடந்து துணை முதல்வர் உதயநிதி பேசியிருந்தார். வந்து முத்தரசன் அவர்கள் வந்து பெரிய நடிகர் ஆவார், சினிமாவோட உச்சத்துக்கு போவார், உச்சத்துக்கு போன பிறகும் அவர் வந்து அரசியலில் தான் இருப்பார், அவர் வந்து பிஸியான நடிகராக மாறிட மாட்டார்னு கலாய்க்கிறார். அவர் யாரை கலாய்க்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும் வந்து, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த அளவுக்கு விஜய் இங்கே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, விஜய் வருகை அந்த அளவுக்கு ஒரு எதிர்வினை ஆகிப்போச்சு. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது இந்த ஜனநாயகன் படம் என்னப்பா அது, என்னதாயா பிரச்சனை? திடீர்னு கன்னடா டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் இந்த ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு தாங்க ஜனநாயகன் வரும், அதுக்கு முன்னாடிலாம் எதிர்பார்க்காதீங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜான்னு போட்ட ஒரு ட்வீட்டு உள்ளே போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிவைசிங் கமிட்டிக்கு அமிச்சு கிட்டத்தட்ட 10 நாள் ஆகுது. 10 நாள் நெருங்க போகுது. 20 நாளுக்குள்ளே படம் பார்க்கணும், இன்னும் அவங்க பார்க்கல. ஒருவேளை அந்த 18, 19வது நாள் பார்க்குறாங்களான்னு தெரியல. அவங்க பார்த்த பிறகு கட்டு மியூட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து அது மறுபடியும் போய் ரீஷூட்டுக்கு போயிட்டு இல்லை எடிட்டிங் போயிட்டு திரும்ப வந்ததுக்குள்ளே மார்ச் மாதம் ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதத்தில் எனக்கு தெரிஞ்சு 3 விதமான ப்ராப்ளம் இருக்குது. வந்து ஜனநாயகன் வராததுக்கான காரணம், வந்தால் இந்த 3 விதமான ப்ராப்ளம். ஒன்று, தேர்தல் ஆணையம் வந்துடுவாங்க அங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே. எனக்கு தெரிஞ்சு மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தேர்தல் ஆணையம், தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாலே தேர்தல் ஆணையம் வந்துடுவாங்க. அது ஒரு, ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்துட்டால் நம்ம முன்னே சொன்ன மாதிரி தான் வந்து இது ஒரு பிரச்சார படம், இது ஒரு விஜயுடைய புகழ் பேசக்கூடிய படம், இது வந்து எங்கள் கட்சியெல்லாம் டேமேஜ் பண்ணுற படம், இது வந்து எங்களை பற்றியெல்லாம் அந்த படத்தில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, முழுக்க முழுக்க அதில் வந்து படம் முழுக்க விசில் ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க, விசில் சின்னத்தை வந்து இங்கே ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு பெரிய கட்சியிலேருந்து லெட்டர்பேடு கட்சி வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ரமலான் நோன்பு ஆரம்பிக்கிறாங்க. ரமலான் நோன்பு மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக கல்ஃப் கண்ட்ரியில் மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகளில் உள்ள இஸ்லாமியர்கள் அந்த நோன்பு காலத்தில் திரைப்படம் பார்க்க மாட்டாங்க. வந்து திரைப்படம் மாட்டா அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அவங்க ஒரு பெரிய தொகைக்கு இந்த படத்தை வாங்கியிருக்காங்க, இப்போ ரிலீஸ் பண்ணாதீங்க, இப்போ ரிலீஸ் பண்ணால் எங்களால் வந்து ரெவன்யூ எடுக்க முடியாது, விட்டுருங்க, நீங்கள் தேர்தலுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ண, இல்லை நோன்பு முடிஞ்ச பிறகு நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்க அப்படின்ற அளவுக்கு அங்கே ஒரு பக்கம் வந்தாச்சு வந்து. அது உண்மையும் கூட. இன்னொன்று, மார்ச் மாதம் எக்ஸாம் ஆரம்பம். ஏன்னா விஜய்க்கு ஒரு பெரிய பலமே யாருன்னா ஜென்சி கிட்ஸ் தான், குழந்தைகள். அவங்க வந்தால் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க. அப்படின் பொழுது அதுவும் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மார்ச் 19ஆம் தேதி இதே கேவிஎன் நிறுவனத்துடைய யஷ் நடித்த டாக்ஸிக் படத்தினுடைய ரிலீஸ். அப்படி அந்த ரிலீஸை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடியே அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. வந்து அதுவும் ஒரு பெரிய 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு 1500 கோடி ரூபாய் அந்த படம் அடிக்கும்ன்ற அளவுக்கு. ஏன்னா கன்னட இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய படமாக அந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துரேந்தர் 2 இருக்குது 19ஆம் தேதி. இவங்களுக்கு கேவிஎனுக்கு அந்த ப்ரொமோஷனை பார்ப்போமா அல்லது ஜனநாயகனை ரிலீஸை பார்ப்போமா அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். என்னதான் பெரிய நிறுவனமாக இருந்தாலும். ஆனாலும் ஓகே, ஜனநாயகம் எப்போ வருதோ வரட்டங்க, நாங்கள் வந்து எப்போ வந்தாலும், அது ஏப்ரல் மாதம் வந்தாலும் சரி, மே மாதம் வந்தாலும் சரி, ஜூன் மாதம் வந்தாலும் சரி, நாங்கள் பொங்கல் மாதிரி கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நான் முதல்ல ஒரு வீடியோ பேசணும் பாருங்க, ஜூன் 22ஆம் தேதின்னு விஜய் பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தோடு சேர்த்து இதை ஒரு பொங்கலாக கூட நாங்கள் கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோங்க, அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது அப்படின்னு. இன்னொரு பக்கம் சரி விஜய் இருக்கிறாரு, விஜய் எந்த தொகுதியில் நிற்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வந்து நிற்கிறது. ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. மறுபடியும் தவெக தரப்புலேயே ஒரு கருத்து கணிப்பை, மிக ரகசியமான ஒரு கருத்து கணிப்பை ஏஜென்சி மூலியமாக எடுத்திருக்காங்க. அதில் வந்த தகவல் என்ன அப்படின்னா, அந்த கருத்து கணிப்பில் சென்னை மண்டலம் இருக்குது பாருங்க, சென்னை தொகுதி இருக்குது பாருங்க, அங்கு விஜய்க்கு மிக பலமான ஆதரவு இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் எந்த தொகுதியில் நின்னாலும் விஜய் ஈஸியாக வின் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி அந்த கருத்து கணிப்பில் சொன்னதுனால ஏறக்குறைய விருகம்பாக்கம் தொகுதியை அவர் டிக் பண்ணியிருக்காரு. விக்கு வி ஆச்சு, ரைட், ஓகே, வேலை சரியாக கூட இருக்கலாம், ஆனால் விருகம்பாக்கம் அவருடைய சொந்த தொகுதி. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்றது என்னன்னா, தேர்தல் ஏப்ரல் 13 இல்லை 12ன்றாங்க, இன்னும் கன்ஃபார்ம் கிடையாது. அப்படின்பொழுது இந்த இடைப்பட்ட ஒரே ஒரு மாதம் தான், இந்த ஒரு மாதத்திற்குள் விஜயோடைய அந்த பயணம் எப்படிப்பா இருக்கும்? ஏப்பா போகிற இடம் பூரா விமர்சனமாக இருக்குது. இப்போ நயினார் நாகேந்திரன் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு வந்து, இப்போ நடந்த சேலம் கூட்டத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, உண்மையிலே விஜய் நல்ல சகுனத்தில் கிளம்புறாரு அப்படின்னு. இது என்னன்னு திட்டமிட்டு இதை கொண்டு வந்து இது பண்ணுறாங்களா அந்த விமர்சனத்தை, இல்லை இது வந்து இதுதான் அடையாளம்னு ஒரு விஷயத்தை, இல்லை விஜய் வந்து எந்த கூட்டத்தில் பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா? நான் என்ன சொல்றேன்னா, சரி நீங்கள் ஒரு வீடியோவே போட்டு விடுங்கன்ற விஜய் வந்து வீடியோவே போடுங்க, நீங்கள் வீடியோவிலே பேசி வெளியிடுங்க. நீங்கள் மக்களை தானே, ஏதோ இன்னைக்கு ஃபோன் இல்லாத மக்கள் யார் இருக்காங்க வந்து. ஆனால் இதெல்லாம் மீறி ஒரு கட்சிக்கு தொடர்ச்சியாக இதில் போல் ஒரு அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த கட்சியின் மீதான மக்களுடைய பார்வை அதிகமாகிட்டே இருக்கும், அந்த கட்சியினுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். அது காலகாலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இதையெல்லாம் மீறி விஜய் அடுத்த கட்ட அரசியலுக்கு என்ன செய்ய போகிறார் என்பது இதுவரை பெரிய சஸ்பென்ஸாகவே இருக்கிறது. காங்கிரசுடைய நிலைப்பாடு என்ன, தவெகவுடைய நிலைப்பாடு என்ன என்பது இன்னைக்கு இல்லை நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.